அக்கா, உபாசகி அம்மாவை மனசார வேண்டிக்கோங்க, உங்க அப்பாக்கு ஒன்றும் ஆகாது.
ஆமா அபி, உபாசகி அம்மாவை கும்பிட ஆரம்பிச்சதும் எனக்கு படிப்பு நல்லா வருது, ஞாபக சக்தி அதிகமாயிடுச்சு. கண்டிப்பா அம்மா எங்க அப்பாவை நிச்சயமா காப்பாத்திடுவாங்க.
அம்மா, ரேவதி அக்காவோட அப்பாவை நீங்க தான் காப்பாற்றணும்.
Hello.
Hello, inspector Rajan.
சொல்லுங்க டாக்டர்.
சார், ஒரு ஆக்சிடென்ட் கேஸு, அதான் ஃபார்மாலிட்டிக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். போலீஸ் அனுப்புறீங்களா?
என்ன கேஸ் டாக்டர்?
சார், 4 காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் மேலே பைக்கு மோதிட்டு நிற்காம போயிட்டாங்க.
நம்ம நாட்டு இளைஞர்கள் போகிற போக்க பார்த்தா ரொம்ப பயமாக இருக்கு டாக்டர்.
இல்லை சார், ஒருத்தர் 2 பேர் செய்கிற தப்பை வச்சு ப்ளீஸ் நாட்டை வந்து தப்பாக பேசாதீங்க.
நீங்கள் எப்போவுமே ஃபேவராக தான் பேசுவீங்க நாட்டுக்கு. கான்ஸ்டபிளுங்க எல்லாரும் இப்போ நைட் டியூட்டி பாரா போயிருக்காங்க, அதனால வர முடியாது டாக்டர். பேஷண்ட்டுக்கு எதுவும் சீரியஸா டாக்டர்?
அவ்வளோ சீரியஸ் இல்லை, பட் மைனராக போன் கிராக் இருக்குது, அதான் இன்ஃபார்ம் பண்ண கால் பண்ணேன்.
Okay doctor.
Sir பார்த்து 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 பார்த்து.
ஐயோ, என் புருஷனுக்கு என்னாச்சு? இவ்ளோ பெரிய கட்டு போட்டு வச்சிருக்கீங்க.
உங்க புருஷனுக்கு போன் உடையல, சின்ன கிராக் மட்டும்தான்.
கிராக்குன்னா?
அது சின்னதா உடைஞ்சிருக்கான்.
ஐயோ, உடஞ்சு போன காலை வச்சுக்கிட்டு என் புருஷன் எனக்கு எப்படிமா கஞ்சி ஊத்த போறாரு?
அழாத வாசுகி, சாதாரண வெடிப்பு தான், கொஞ்ச நாள்ல சரியாயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், 2 மாசத்துல சரியாயிடும் மேடம்.
பாரு, அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, தைரியமா இரு. எதுக்கு வீணா கவலைப்பட்டுட்டு இருக்க?
இல்லம்மா, இப்ப தைரியம் சொல்லுவாங்க, அப்புறம் நாளைக்கு ஏதாச்சுன்னா நாங்க என்ன பண்றதுன்னு நழுவிடுவாங்க.
நீ ரொம்ப பயப்படுற வாசுகி, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. வீட்ல குழந்தைங்க தனியா இருக்காங்க, நான் போயிட்டு காலையில வரேன். நீ தைரியமா இரு, உடம்பு பாத்துக்கோங்க.
சரிங்க மேடம், பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை மேடம். ஏதாவது ஒன்றா கூப்பிடுங்க, வரோம்.
சரிங்க. ஏய்யா, காலு ரொம்ப வலிக்குதா?
கால் வலியை விட மனசுதான் ரொம்ப வலிக்குது வாசுகி.
ஏய்யா, ராத்திரி 11 மணி வரைக்கும் வீட்டுல தானே இருந்த, அப்புறம் எங்கேயா போன? கேக்குறேன்ல, சொல்லு, எங்கேயா போன?
என்ன மன்னிச்சிருமா, அந்த தேவா பேச்சு கேட்டது தப்பா போச்சுமா. நமக்கு சோறு போடுற வைதேகி அம்மாக்கு துரோகம் பண்ணிட்டமா.
வைதேகி அம்மாட்ட போய் இதெல்லாம் சொல்லிடாதம்மா.
அவங்க கிட்ட உண்மையை மறைக்கிறது அதை விட தப்புயா. இத பத்தியெல்லாம் நீ கவலைப்படாதயா. நீ முதல்ல நல்லா தூங்கு.
நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
டாக்டர்,
அம்மா ரொம்ப வலிக்குதுமா.
டாக்டர் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றாரு.
ம். அடிபட்டா வலிக்கு தானேம்மா செய்யும், அதுக்கு தானே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம்.
போதுமா?
இன்னும் ஒரு வாய் சாப்பிடுமா, உனக்காக தானே ஆசாசியே செஞ்சேன்.
வேணாமா அம்மா, வேணாமா.
ஒரே ஒரு வாய்மா. வாசுகி, என்ன காலையிலேயே நீ எதுக்கு இங்க வந்த? ஹாஸ்பிட்டல் உன் ஹஸ்பண்டை யார் பாத்துப்பா? என்னாச்சு வாசுகி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? சொல்லு வாசுகி. உன் புருஷனுக்கு கூட மேஜரா எந்த அடியும் படலையே. அத நான் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அங்கிருந்து கிளம்பி வந்தேன். அப்புறம் ஏன் இப்படி வருத்தமா இருக்க?
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. இந்த பாவிய மன்னிச்சிருங்கம்மா.
நான் ஏன் உன்னை மன்னிக்கணும்? நீ என்ன தப்பு பண்ண? இங்க பாரு வாசுகி, நான் உன்னை வேலைக்காரியா பாக்கல, உன்னை என் சிஸ்டரா தான் பாக்குறேன். உன் மனசுல என்ன இருந்தாலும் ஓப்பனா சொல்லு. சொல்லு வாசுகி.
என் புருஷ கூட்டாளி பேச்சை கேட்டு புத்தி இல்லாம பண்ணிட்டாருமா. அவரை நீங்க தாம்மா மன்னிக்கணும்.
வாசுகி, இந்த உலகத்துல எந்த மனுஷங்க தப்பு பண்ணல? தப்பு பண்றவங்க திருந்திட்டா ஓகே தான். வாசுகி, நீ கவலைய விடு. நீ எதையும் மனசுல வச்சுக்காம போய் உபாசகி அம்மாவை கும்பிடு. உன் புருஷனுக்கு எதுவுமே ஆகாது. அம்மா அவரை மன்னிச்சிருவாங்க. நான் அபிய ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடுறேன், சரியா?
ம்.
போலாமா? வா. ம், வா.
உபாசகி அம்மாவே, நான் உன்னை நம்பிதான் இருக்கேன். என் புருஷனை நல்லபடியா காப்பாத்து. அம்மா,
வாசுகி.
அம்மா
ம். என்ன புவன், வலி எப்படி இருக்கு?
பரவாயில்ல,
ம். வாசுகி உண்மையெல்லாம் சொல்லிட்டா புவன். தப்பு பண்ண மனுஷன் தப்ப உணர்ந்துட்டு அதுவே போதும்.
என்ன மன்னிச்சிருங்கம்மா.
சரி, என்கிட்ட மன்னிப்பு கேட்கறத விட உபாசகி அம்மா கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும். நான் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு பிரார்த்தனை பண்ணுங்க.
சரிம்மா.
ஏன் வாசுகி, டாக்டர் வந்து செக் பண்ணாங்களா?
டாக்டரு எப்பயாச்சும் வராங்கம்மா.
ம் சரி, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன்.
அம்மா, நல்ல மருந்தா கொடுக்க சொல்லுங்கம்மா.
ம். பொண்டாட்டியை விட புருஷனுக்கு வேற நல்ல மருந்து இருக்கா என்ன? Good morning doctor.
சொல்லுங்க மேடம், என்ன ப்ராப்ளம்?
எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நேத்து புவன் ஒரு பேஷண்ட்டை நைட் வந்து அட்மிட் பண்ணோம்ல, அவருக்கு எப்படி இருக்கு?
ஓ அவரா, is all right. 20 days will be normal. ஹார்டான work மட்டும் எதுவும் செய்யக்கூடாது.
எவ்வளோ நாளைக்கு டாக்டர்?
எவ்வளோ நாளைக்கா? 3 மாதத்துக்கு எதுவும் செய்யக்கூடாது.
அச்சச்சோ. டாக்டர், அது Yeah okay, no problem.
ஒரு நிமிஷம், ஒரு urgent call. Okay.
Hello.
Hello sir, doctor Arun பேசுகிறேன்.
Hello Arun, how are you?
Sir I'm fine sir, how are you sir?
Doing good. சொல்லுங்க, என்ன விஷயம்?
சார் ஒரு மேஜர் ஹார்ட் சர்ஜரி, அதை நீங்கள் தான் பண்ணணும்னு அந்த ஃபேமிலி விரும்புகிறாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்களா?
டென்மார்க்லேருந்து நான் வரத்துக்கு 3 or 4 days ஆகுமேப்பா. Shall I arrange another specialist?
Sir sir வேணாம் வேணாம் வேணாம், நீங்கள் தான் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சுந்தர் ஹாஸ்பிட்டலே சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வர வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஸோ நீங்கள் தான் பண்ணணும் sir.
Okay Arun, take care of the patient, okay?
Okay sir, அப்புறம் ஒன் மோர் ஹெல்ப் சார்.
சொல்லுங்க அருண்.
என் சிஸ்டர் ஜெர்மனியில் இருக்காங்களா சார்?
ஆ, எனக்கு கூட தெரியுமே, அவங்க மெடிக்கல் லைன்ல தானே இருக்காங்க.
ஆமாம் சார், சிஸ்டருக்கு 2 இயர்ஸாக அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் சார். ஆனால் நடக்கலை.
ஏதோ தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
தோஷம் இருக்கா?
கல்யாண தோஷமா? அம்மா இதெல்லாம் சரி செய்வாங்களே.
ம். ஓ, நான் மறந்து போயிட்டேன் அருண். நாங்க இப்ப டென்மார்க்ல கூட உபாசக்கி அம்மாவை தான் பார்க்க வந்திருக்கோம். அவங்க இந்த தோஷங்கள் எல்லாம் ஈஸியா நிவர்த்தி பண்ணிடுவாங்க. உங்க சிஸ்டர் ஜாதகத்தை எனக்கு அனுப்புங்க.
Okay sir.
ஒரே மாசத்துல உங்க சிஸ்டரோட மேரேஜ் கன்ஃபார்ம் ஆயிடும். That's my promise you, right?
Upasaki அம்மா அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்களா?
அவங்களா? அவங்க மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் செஞ்சு காட்டுறவங்கப்பா.
ஓகே சார், நான் என் சிஸ்டர் ஜாதகத்தை அனுப்பி வைக்கிறேன்.
Okay Arun, take care, bye.
Thanks sir.
Doctor, உங்க டாக்டர் உபாசகி அம்மாவோட டிவோட்டியா?
ஆமாம் மேடம், எனக்கே இப்போ தான் தெரிய வந்தது.
ஓ, நானும் உபாசகி அம்மாவோட டிவோட்டி தான்.
ஓ அப்படியா?
அது வர 24ஆம் தேதி அம்மாவோட ஜெயந்தி விழாவை சிறப்பா நடத்துறதா அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
ம், ஓகே,
நான் இன்விடேஷன் உங்களுக்கு சென்ட் பண்றேன். நீங்க கண்டிப்பா வரணும் டாக்டர், மறந்துடாதீங்க.
சரி, கண்டிப்பாக வரேன், கண்டிப்பாக வரேன்.
அம்மாவோட ஆசையால உங்க தங்கச்சிக்கு கண்டிப்பா மேரேஜ் ஆயிடும்.
ஓ thanks.
Thank you doctor, thank you.
Okay.
அம்மா, டாக்டர் என்னம்மா சொன்னாங்க?
எந்த பயமும் வேணாம் வாசுகி. 2-3 வாரத்துல எல்லாம் சரியாயிடும்னு சொல்லியிருக்காரு.
இல்ல ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றாரு.
எலும்பு கிராக் ஆனா கொஞ்சம் வலிக்க தானே செய்யும். மெடிசன்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, கிராஜுவலா குறைஞ்சிரும். Don't worry Bhuvan.
ம்,
Upasaki அம்மா தப்பு பண்ணவங்கள தண்டிக்க மாட்டாங்க, நல்வழி தான் படுத்துவாங்க.
சரிங்கம்மா.
நான் மறுபடியும் வந்து பாக்குறேன்.
ஆ, நல்லதும்மா.
சரி, நான் வரேன் வாசுகி.
ம்,
லதா, ரூட் கன்ஃபியூஷனா இருக்கு. கூகுள் மேப் போடு.
சரிங்க.
ரைட்ல தானே போனோம்?
இல்ல இல்ல, லெஃப்ட் காட்டுதுங்க.
லெஃப்டா? ஆனா போன வாட்டி ரைட்ல போன மாதிரி இருந்ததே, லெஃப்ட் இல்லையே. லாஸ்ட் டைம் ரைட்ல தான் போன மாதிரி இருந்தது லதா. அதான் எனக்கு ஒரே டவுட்டா இருக்கு.
இங்க பாருங்க, கூகுள் மேப் லெஃப்ட் தான் காட்டுது.
அப்படியா? ஓகே. எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. ஆக்சுவலி நான் லாஸ்ட் டைம் நான் ரைட்ல தான் திரும்பின மாதிரி ஞாபகம். எனிவே மேப்பை தான் காமிச்சா நாம என்ன பண்ண முடியும்? அஃப்கோர்ஸ் ஒன் திங் is இப்படி கூட போகலாம். ஒன்லி திங் கொஞ்சம் circuitous route, but it's okay, not an issue.
ஏய் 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 ஏய், what is she doing? Oh my God.
என்னங்க, என்னன்னு பாருங்க.
Hope she's all right. என்னாச்சுமா, என்னாச்சு? உங்களுக்கு ஒன்றும் அடிபடலையே? என்ன கார் முன்னாடி வந்து விழுறீங்க? உங்களுக்கு என்ன மயக்கம் வந்துச்சா?
ஓமம், மயக்கம் வருது தம்பி.
சரி வாங்கம்மா, வாங்க, பார்த்து வாங்க.
எனக்கு பார்வை தெரியாது தம்பி, ரெண்டு கண்ணுமே குருடு.
What? You are blind? What a pity. உள்ள இருங்கம்மா, பார்த்து தலை இடிச்சிக்காம இருங்கம்மா.
ம். ஓமம், சரிங்கோ தம்பி.
Why this blind lady should come out in the middle of the road? அடி ஒன்றும் படலையேம்மா? கம்ஃபர்டபுளா உட்காந்துருக்கீங்களா?
ம்.
ஏமா தற்கொலை செஞ்சிக்க துணிச்சல் இருக்கு, வாழ்றதுக்கு துணிச்சல் இல்லையாம்மா? அப்படி என்னம்மா உங்களுக்கு கஷ்டம்?
என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுங்க ஐயா. என் ஒரே மகனும் 10 வயசுல காணாம போயிட்டான். 22 வயசுல அவன் இருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சிட்டேன். ஆசையா நான் பார்க்க போன போதுதான் ஆக்சிடென்ட் ஆகி என் கண்ணு போச்சுதுங்க ஐயா. பல வருஷம் கழிச்சு ஆசை தீர என் கண்ணால பார்க்க முடியலைங்க ஐயா. என் மேல உயிரே வச்சிருக்க என் மகன் இருக்கிற ஒரே வீட்டையும் வித்து தான் கண்ணுக்கு ஆபரேஷன் பண்ண நினைக்கிறான். ஆனால் அதில் எனக்கு விருப்பம் இல்லைங்கோ. அவன் அந்த வீட்டை வித்துட்டால் அவனுடைய எதிர்காலமே வீணா போயிடும் ஐயா. அதனால தான் நான் சாவலாம் என்று நினைக்கிறேன். நான் செத்துட்டா அந்த வீடாவது அவனுக்கு போகுமல்ல.
மகனுக்காக நீங்க பண்ற தியாகம் ரொம்ப பெருசுமா. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா எந்த பிரச்சனைக்கும் உலகத்துல ஒரு மருந்து இருக்குமா. உங்களை மாதிரிதான் நானும் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் 12 வயசு இருக்கும்போது கபடி விளையாட்டுல நெஞ்சில அடிபட்டு ஹார்ட்டு டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சு. டாக்டர் எல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, வாழ்க்கை அவ்வளவுதான்னு நினைச்சுக்கிட்டு உங்களை மாதிரியே நானும் முடிவெடுத்துட்டேன். அப்ப ஒரு நண்பன் மூலமா உபாசகி அம்மாவை சந்திச்சேன். நீ கவலைப்படாத, உனக்கு சாவு இல்ல, நீ போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தேசிக்காயை உருட்டி சாந்த நீர் கொடுத்து என்னை குளிக்க வச்சாங்க. ஒரே மாசத்துல அம்மாவோட அருளால என்னோட இதயம் படிப்படியா நார்மல் ஆயிடுச்சு. இப்ப கூட அம்மாவை தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். நீங்களும் எங்க கூட வாங்களேம்மா, வந்து உங்க பிரச்சனையை சொல்லுங்க. கண்டிப்பா அம்மா உங்களுக்கு கண் பார்வை கொடுப்பாங்கம்மா. அம்மா போற்றி,
அம்மா போற்றி, அம்மா
அம்மா போற்றி, அம்மா போற்றி.
அம்மா போற்றி.
போற்றி.
இந்த அம்மாவுக்கு உதவி பண்ணதான் அம்மா ரூட்டை மாத்தி விட்டுருக்காங்க லதா.
ஐயா ஏட்டையா, இன்ஸ்பெக்டர் சொன்ன லொக்கேஷன் இதாங்கய்யா.
எனக்கு தெரியுது, வண்டி நிப்பாட்டு. இந்த ஸ்கூல் பசங்களுக்கும் காலேஜ் பசங்களுக்கும் இந்த கஞ்சா எங்க இருந்தியா கிடைக்குது?
உங்களுக்கு தெரியாததா? எவிடன்ஸ் ஏதாவது கிடைக்குதா பாருங்கய்யா.
தேடிக்கிட்டு தானே இருக்கேன். இரு இரு, ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்குறேன். கண்ணு வேற தெரிய மாட்டேங்குது.
செல்லு ஒன்று கிடக்குயா. ஐயா, புது செல்லாக வேற இருக்கு, புது மாடலாக இருக்கே.
சொல்லு. ஆமாம்மா,
என் மகன் கூட இதே மாதிரி ஒரு செல்போன் கேட்டான்.
என் பொண்ணு கூட இதே மாதிரி ஃபோன் கேட்டுச்சு.
முதல்ல நம்ம டிபார்ட்மெண்ட்டில் பேசி சைபர் கிரைமில் கொடுத்து இந்த செல்லோட பேட்டர்னை ஓப்பன் பண்ண சொல்லி யார் குற்றவாளிங்கிறத கண்டுபிடிச்சு கோழி தூக்குற மாதிரி தூக்குறோம்.
தூக்கிடலையா?
இந்தாங்கய்யா,
அந்த ஃபோனை என்கிட்ட கொடு, வண்டி எடு.
ஏறுங்க.
பார்த்து போயா.
ஏட்டையா என்னையா
யோ ஏட்டையா,
ஐயா
எங்களெல்லாம் யாரும் நினச்சிட்டு இருக்க?
உள்ள என்ன சவுண்டு என்னன்னு பாரு.
ஏய், வெளியே வந்துட்டோம்னா வேலையை
அத.
என்ன பண்றான் பாருவனுங்களா.
காலி பண்ண ஏட்டையா. ஓ இன்சி
டேய் இந்த வரண்டா. ஏண்டா படிக்கிற வயசுல கஞ்சா அடிக்கிறீங்களா?
ஐயோ சார் சார் அடிக்காதீங்க சார்.
அடிப்பீங்களாடா?
சார் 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 ஐயோ அம்மா அம்மா சார் அடிக்காதீங்க சார்.
அடிப்ப. இந்த ஏட்டு இருக்கிற வரைக்கும் ஒன்னும் பண்ண முடியாதா?
சார் சார் வலிக்குது சார். சார் அடிக்காதீங்க sir.
அடிப்பா? ஏய் ஏய் போடா.
Sir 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 அடிக்காதீங்க sir.
Sir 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 Sir, எங்க வண்டி முன்னாடி போனா நாங்க இடிக்க தான் சார் செய்வோம்.
ஏய் rascal. ஏய் என் லத்திக்கு முன்னாடி யார் வந்தாலும் நான் இப்படிதான்டா அடிப்பேன்.
சார்
கஞ்சா அடிப்பியா?
Sir sir அடிக்காதீங்க சார். மச்சி என்ன அடிக்கிறாங்கடா, வலி தாங்க முடியல, என்னன்னு கேளுடா.
அடிப்பியாடா? ஏய் போடாங்க.
சார், என் மேல கை வச்சா உங்க வேலை போயிடும்.
ஏய் ஏய் என்னைய கை நீட்டி பேசுறியா?
எங்க அப்பா டெல்லியிலே பெரிய ஆபீசர் ஆகும்.
யோ ஏட்டையா, அவன் சொன்ன மாதிரி நடந்துட போது. போதையா இருக்கானுங்க, செத்துக்கித்து போயிட போறானுங்க. போயா,
அது இல்லையா?
நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கய்யா.
ஏட்டையா அடிச்சுட்டே இல்லை, இரு இரு, வெளியே வந்து எவ்வளவு
ஏய், நான் வந்தேன்னா அப்புறம் போதை தெளிஞ்சிரும்.
ஐயா நீங்க சொன்னதுனால விட்டேன்யா, இல்லைன்னா அவங்கள பின்னி எடுத்துருப்பையா.
வேதனைப்படுறோமோ அவ்வளவு நீ படுவையா ஏட்டையா.
சரியா, போய் உக்காரியா போ. யோ, வெளியில என்னையா சத்தம்? அது என்னன்னு பாரியா.
ஐயோ மச்சான் முடியலடா, ரொம்ப அடிச்சிட்டாங்கடா, வலி தாங்க முடியலடா, பிரிச்சு மேய்ஞ்சிட்டானுங்கடா.
அடிச்சிருப்பாங்களோ? என்னங்க நம்ம பையன் இப்படி கத்துறான்?
ஐயோ ஐயோ முடியல மச்சான்.
வணக்கம் சார்.
ஆ ஆ
டாடி டாடி, அடி பெட்டை நவுத்திட்டாங்க டாடி. ஒரே ஒரு குவார்டர் வாங்கி தர சொல் டாடி, ப்ளீஸ் டாடி.
டேய், எங்களுக்கு இருக்கிறது நீ ஒரே பையன், ஏன்டா உன் வாழ்க்கையை நீ எப்படி அழிச்சுக்கிட்டு இருக்க?
அம்மா அம்மா ரொம்ப அடிச்சிட்டாங்கம்மா, வலி தாங்க முடியலம்மா. டோப்பு வாங்கி கொடுமா மா, ப்ளீஸ்மா மா, ப்ளீஸ்மா.
ஏண்டா இவ்ளோ அடி வாங்கியுமா உனக்கு இன்னும் புத்தி வரல?
ஒரே ஒரு டைம் மட்டும் டோப்பு வாங்கி கொடுமா, வலி தாங்க முடியலம்மா.
இருடா.
மா மா ப்ளீஸ்மா, வாங்கி கொடுத்துட்டு போம்மா.
Daddy
மா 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 ஒரே ஒரு டோப் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போம்மா.
daddy daddy please daddy, daddy வலிக்குது டாடி.
sir வணக்கம் sir. நான் டெல்லியில சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கேன் சார்.
சரி.
போதைக்கு அடிமையான என் பையனை நான் திருத்தி தான் சார் வச்சிருந்தேன். அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான் சார் அவனை திரும்பவும் கெடுத்துட்டாங்க.
இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சு விட்டுருங்க சார்.
வர்ற எல்லாரும் இப்படியே சொன்னா எப்படி சார்? அடிப்பட்டவன் செத்துருந்தா உங்கள் பையனோட ஃபியூச்சர் என்ன ஆகுறது? தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சாதான் பயம் வரும்.
நீங்க சொல்றது புரியுது சார். படிக்கிற பசங்களோட வாழ்க்கை சார். கொஞ்சம் ஃபேவர் பண்ணுங்க sir, please sir.
Sorry sir, இதில் என்னால் எதுவும் பண்ண முடியாது.
சார், நீங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நான் டெல்லி லெவலுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது இருக்கும்.
சார் ஒரு நிமிஷம், நான் என்னோட ஹையர் ஆஃபீஸர்கிட்ட பேசி அவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன் சார்.
Okay sir.
Hello ஐயா, வணக்கம் ஐயா.
ம்.
ஸ்டூடெண்ட் கேஸு, பையனோட ஃபாதர் விஜிலன்ஸ் ஆஃபீஸர், நம்மக்கிட்ட ஃபேவர் எதிர்பார்க்குறாரு.
அவர் பேர் என்ன?
நடராஜனுங்க ஐயா, விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்.
யோ, அவர் டெல்லியில பெரிய ஆளியா. அவர் என்ன கேட்குறாரோ அதை செஞ்சு கொடு.
ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா,
தேவையில்லாம சிக்கல்ல மாட்டிக்காத. ரெண்டு பேர்கிட்டையும் சமாதானமா போறோம்னு எழுதி வாங்கிக்கிட்டு அனுப்பி வை. அவர் தயவு நமக்கு தேவைப்படையா.
சரிங்கய்யா.
ஓகே.
ம்,
சொல்லுங்க சார்.
எனக்கு நைட்டு தூக்கம் கூட வராதும்மா, ரொம்ப அடிச்சிட்டாங்கம்மா.
ஓகேங்க சார். இந்த பசங்களை 3 நாள் ஃபாலோ பண்ணுவோம். எங்களுக்கு நடத்தையில் சந்தேகம் வராமல் இருந்தால் 2 தரப்புலையும் எழுதி வாங்கிட்டு விட்டுருவோம்.
ஆ okay sir.
Okay, ஒரு தரப்பு நீங்கள் ஓகே, அடிப்பட்ட இன்னொரு தரப்புக்கிட்ட இருந்து காம்ப்ரமைஸ் எழுதி வாங்கிட்டு வந்துடுங்க.
ஆ ம் ம் சரிங்க சார்.
ஜிசிக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு சார். யோ ஏட்டு, அந்த பசங்களை திறந்து விடியா.
ஐயா. சரிங்க ஐயா. Thank you sir.
வாங்க சார், வாங்க.
சார் வரேன் சார்.
வாங்க போலாம். ஏய் வாங்கடா.
ஐயோ பாத்துடா.
ஏய் பாத்துடா, பாத்து.
அம்மா, இப்போதான் வாங்கி தரல,
டாடி ரொம்ப
எல்லாம் இங்க தலையெழுத்துடா.
நைட்டாவது வாங்கி கொடுத்துடுமா.
ஹலோ சார், பார்த்து சார், என்னையாவது ஒழுங்கா நடந்துக்க சொல்லுங்க.
அடிச்சுட்டாங்க டாடி.
இனிமேயாவது ஒழுங்கா நடந்துக்கோங்கடா.
சரிப்பா.
ஏன்டா அப்படி பண்றீங்க?
இங்கதான் இங்கதான் நிப்பாட்டுங்க.
ஆ சரிம்மா.
இறங்குங்க, வாங்க வாங்க வாங்குங்க.
வா வா சுகி, யார் இவங்கெல்லாம்?
நான் போன்ல சொல்லியிருந்தேன்லம்மா, இவங்க தான்.
சரி சரி, மேல கூட்டிட்டு வா, அங்க பேசிக்கலாம்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ம்
அம்மா, இவங்க பசங்க தான் குடிச்சிட்டு என் புருஷன் மேல வண்டி விட்டு மோதினது.
ம்
இப்ப சமாதானமா போயிடலான்னு எழுதி கேக்குறாங்க. ஆனா எனக்கு தான் படிப்பறிவு இல்லையே, விவரமும் பத்தாது. அதாம்மா உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
எல்லாரும் உட்காருங்க.
நீங்க எங்க பசங்க பண்ண தப்புக்காக எங்களை மன்னிச்சிடுங்க மேடம். இந்த போதை பழக்கத்தை மறந்துட்டு இருந்தவங்க திடீர்னு இந்த தப்பா பண்ணிட்டானுங்க. படிக்கிற பசங்க கொஞ்சம் சமாதானமா போயிடலான்னு நினைக்கிறோம்.
உங்க பசங்க மேல மட்டும் தப்பு இல்ல, உங்க மேலயும் தப்பு இருக்கு. வயசு பசங்களை கண்காணிப்புல வச்சுக்கணும். ஆனா நீங்க தவற விட்டுட்டீங்க.
You absolutely correct madam. இனிமே எங்க பசங்க தப்பு பண்ணாம நாங்க பாத்துக்கிறோம் மேடம்.
இனிமே இருக்கட்டும் சார். இப்போ அடிபட்டதுக்கு என்ன பண்றது?
இவங்க ஹஸ்பண்டுக்கு எவ்வளவு செலவாகுதோ அதை நாங்க பாத்துக்கிறோம் மேடம்.
நாங்க அன்னாடம் காட்சிங்க, கூலி வேலை செஞ்சு பொழைக்கிறவங்க. என் புருஷனுக்கு சரியாக 4 மாசம் ஆகுங்கிறாங்க. அது வரைக்கும் நாங்க என்ன பண்ணுவோம்?
வாசுகி சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
அவங்க ஹஸ்பண்ட் எழுந்து நடக்கிற வரைக்கும் அதுக்கு உண்டான செலவு மொத்தத்தையும் நாங்க ஏத்துக்கிறோம் மேடம்.
என்ன வாசுகி, உனக்கு ஓகேவா?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதாம்மா.
அம்மா கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்கம்மா. எங்க பசங்களோட படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆமாம் மேடம், நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர். என் பையன் பண்ண காரியத்தால் தலை நிமிர்ந்து நடந்தவனா இப்போ தலை குனிஞ்சு நிற்கிறேன் மேடம். ப்ளீஸ்.
ஒரு நிமிஷம்,
ம்
ம்,
இத வந்துடுறேன்.
சரிங்க.
எங்க போறாங்க?
வந்து என்ன சொல்ல போறாங்களோ?
ஆமா, உள்ள போறாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியல.
பார்த்தா நல்லவங்க மாதிரி இருக்காங்க, எதுவும் ஆகாது. வெயிட் பண்ணி பாப்போம். ம். என்னங்க
யார் இவங்க? யார் மேடம் இவங்க?
இவங்க Denmark Annai Upasaki அம்மா. பெரிய பெரிய அற்புதங்களெல்லாம் நிகழ்த்துறவங்க. இந்த படத்தை உங்க பூஜை அறையில வச்சு காலையிலயும் மாலையிலயும் பயபக்தியோடு உங்க பசங்களை கும்பிட சொல்லுங்க. என்னி ஒரே வாரத்துல உபாசகி அம்மா உங்க பசங்களை திருத்திடுவாங்க.
ஆமாம் மேடம், இந்த மாதிரி குருமார்களால் தான் இந்த காலத்து பசங்களை நன்னெறிப்படுத்த முடியும்.
உங்க பசங்களை அப்பப்ப எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க.
ம் ம்
நானும் அம்மாவோட மகிமையை
ம்.
ம்,
பத்தி சொல்றேன்.
சரிம்மா.
ரொம்ப நன்றி மேடம்.
ம்.
Okay madam.
அப்புறம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல போறதா நான் லெட்டர் எழுதி வாசுகி கிட்ட கொடுத்து அனுப்புறேன். நீங்க வாங்கிக்கோங்க.
ம், சரிங்க மேடம்.
ரொம்ப நன்றி மேடம்.
சரி.
சரிங்கம்மா.
நாங்கள் வரோம்.
அப்ப நாங்க வரோம் மேடம்.